ஏன் கைபிடிச்சி நீ நடந்த கால்கள் கொஞ்சம் ஓயும் வர, ஓன் கைபிடிச்சி நான் நடந்தா தூரத்துக்கு எல்லை இல்ல. என் மடியில் நீ உறங்கு, உன் அலுப்பு தீரும் வர, ஓ மடியில் நான் இருப்பேன் என் வாழ்க்கை தீரும் வர. எட்டு தச நான் சயிச்சு கட்டி வச்ச கோட்டையில எப்பவோ நீ மகாராசா நான் இருப்பேன் செவகனா. நீ இருந்தா போதும் என்னோட, ஒரு மலைய கூட நான் சுமப்பேன் தோளில் தன்னால. தெற்கு தச காத்து தேடி வந்து வீச, பத்து வகப்பாட்டு நான் எடுத்து பாட, எப்பவும் நீ எனக்கு என் உசுர போல பக்கமா நான் இருப்பேன் ஓ நிழல் வாழ.